எக்க என்ன இங்கனே உட்கார்ந்துக்கிட்டே எந்திரிங்க, வீட்டுக்கு போவோம்.
ஆமா லட்சுமி எந்திரி. இப்படி வந்து தெருவுல வந்து உட்கார்ந்துக்கிட்டேன்னா அவ்வளோ வரை என்ன என்னன்னு கேட்பாவ. இங்கன வந்து இப்படி உட்கார்ந்துருக்காத, வா எந்திரி போவோம். நம்ம தெருவுல எப்பயும் உட்கார்ந்து பேசுற மாதிரி அங்கன போய் உட்கார்ந்துருந்தா ஒன்றும் தெரியாது. இங்கன வேற தெருவுல இப்படி வந்து உட்கார்ந்துருந்தா எல்லாரும் என்ன என்னன்னு கேட்பாளுவே. எவனும் என்னமோ நினைச்சிட்டு போட்டுக்கோ. இனிமே நினைக்க என்ன இருக்கு சொல்லுங்க. இந்த மனசு இப்படி ஊருக்கு கடைசியில போய் குடிச்சிட்டு விழுந்து காட்டுக்குள்ள கிடந்தா யாரும் பார்க்காமலாக்கா இருப்பாவ. எல்லாரும் வேலைகளுக்கு போறையிலும் வாரையிலும் பார்த்துட்டு இப்படி தண்டை பண்ணி குடிச்சிட்டு விழுந்து கிடக்கான்னு தானே நினைப்பாவ. இதுக்கு மேல நம்மளுக்கு கேவலம் என்ன இருக்கு சொல்லுங்க. எப்படி நான் ரெண்டு பிள்ளைகளையும் கரை சேர்ப்பேன்? இந்த மனசு இப்படி கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தா இது என்னாலும் இதே கதையா தானே இருக்கு. இதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாவணுங்க எனக்கு. லட்சு பேசாட்டிக்கு தண்டை பண்ணி என்னன்னா நீங்க டைவர்ஸ் பண்றீங்களா? அதாம்ல வழின்னு நினைக்கேன், வேற வழி இல்ல, அந்த டிரைவாஸா பண்ண வேண்டியதுதான். ஏலா உமா, வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருல. எல்லாத்துக்கும் டிரைவாஸ் பண்ணுவாவ டிரைவாஸ். இப்போ உள்ள பிள்ளைல ஆவளவும் என்னத்துக்கு எடுத்தாலும் அந்த டிரைவாஸுக்கு போய் வக்கீல்கிட்ட நிக்கிறதுனாலதான் ஆவளவும் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்க்கையை அழிச்சிட்டு கிடக்குதுவ. இப்போ நீ அவளை வேற டைவாஸ் பண்ண சொல்லியா? டைவாஸ் எக்க, அது டிரைவாஸும் கிடையாது, டைவாஸும் கிடையாது, டைவர்ஸ் சொல்லுங்க. ஆமா, இவ பெரிய டீச்சரு, நம்மள சரி பண்ணியா. கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருலாம், வேற வழி இல்ல பத்ராளி அக்கா. இப்படி பொறுப்பே இல்லாத மனுஷனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணியதே சொல்லுங்க. எல்லாம் கொஞ்ச நேரம் சும்மா இருலாம், நீ அழுதுகிட்டு இருக்காத. அதெல்லாம் உங்க வீட்டுக்காரர் உங்க நல்ல மனுஷன் தான். ஏதோ அந்த குடி போறாத காலம் ஏன் வாங்கி கொடுத்துருப்பான், குடிச்சிருப்பானுங்களா இருக்கும். இருங்க இருங்க, பேசி சமாதானப்படுத்துவோம். எத்தனை நாளைக்கு? மாசத்துல ஒரு நாள் இந்த மாதிரி குடிச்சிட்டு ஏழரை இழுத்துறியா அவளை. ஆமா பத்ராளி அக்கா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, டிரைவர்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நான் எப்பயும் போல என் பிள்ளைகள ரெண்டையும் வச்சுக்கிட்டு நான் வாழ்ந்த மாதிரி நான் வாழ்ந்துட்டு போறேன். ஆமாக்கா, அதான் வழி. ஒரு நல்ல வக்கீலை பார்த்து நம்ம பேசுவோம்க்கா. பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணுவோம். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. பிள்ளைகள் எல்லாம் தலைக்கு மேல வளர்ந்தாச்சு, கட்டி கொடுக்க வேண்டிய வயசுல இவரு இப்படி பண்ணிட்டு நடந்தா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கு. ஏலா உமா, என்னாச்சு அவ்வளோ கணிக்கியா? எதுவும் பிரச்சனையா? ஆமா, என்னத்துக்கு லட்சுமி அக்காவும் சரசா அழுதுகிட்டு இருக்காவ? ஆ வேண்டுதல். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரிய ஜோடி போட்டுக்கிட்டு? நாங்க இங்க கீதா வீட்டுல குழு பைசா கொடுத்துட்டு அங்க ஒரு நாள் முருங்கைக்காய் கிடந்துச்சு. சரி நல்லா பார்த்ததும் பெருசு பெருசா நல்லா கிடக்குன்னு நாலு முருங்கைக்காய் கேட்டு வாங்கிட்டு வந்தோம், கறிக்கு ஆகுமேன்னு. ஆமா சாந்தி, உன் வீட்டுலதான் முருங்கை நிக்குமே, வேற நீயும் காய் எடுத்துட்டு வந்திருக்கிய என்ன? முருங்கைக்காவை பார்த்ததும் ஆசை உனக்கும் விடலையா? இல்லக்கா, என் வீட்டு முருங்கை எல்லாம் பூச்சியா ஆகி போச்சு பார்த்துக்கிடுங்க. நிறைய கம்பளி பூச்சியா வச்சுப்புட்டு அதனால அவ்வளோ முருங்கையும் போன வாரம் தான் எங்க வீட்டுக்காரரு வெட்டி வீசிவிட்டாரு. இவ்வளோ பூச்சியா இருந்தா வீடு முழுக்க அந்த மொய் குட்டிக்கிறாங்க வரும் பாருங்க அந்த பூச்சி. அதனால ஊரெல்லாம் எடுக்கும், வேற துணிமணி எல்லாம் காய போட்டா விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒருத்தர் இருக்க ஆகாதுன்னு அந்த மரத்தையே வெட்டி போட்டுட்டாரு. இனிமே அது துளிர்த்து வந்து எந்த காலம் காய்ச்சி நமக்கு காய் தர போகுது. இப்ப சரி அங்க பார்த்ததும் சரின்னு நானும் நாலு காய் வாங்கிட்டு வந்தேன். அப்படியா, சரி சரி. நானும் குழு பைசா இன்னும் கொடுக்கல, நானும் கொடுக்கணும். ஆமாக்கா சீக்கிரம் கட்டுங்க, ஐயோ பேங்க்ல போய் வேற கட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. ஆ சாயங்காலம் போறேன் போறேன், சாயங்காலம் போய் எப்படியும் ஞாபகமா கொடுத்துருவேன். சரி என்னாச்சு பத்ராளி அக்கா, எதுக்கு லட்சுமி அக்காவும் சரசக்காவும் அங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காவ? எதுவும் பிரச்சனையா? அது ஒன்றும் இல்லை, சும்மாதான். இந்த இப்ப போனோம் நாங்கள்வ, இந்த பிள்ளையார கரைக்கிறதுக்கு கொண்டு போனாவல்ல, அதை பார்த்துக்கிட்டு அப்படியே எங்கே பேசிட்டு இங்க வரைக்கும் வந்துட்டோம். அப்படியா? ஆமா நாங்களும் கரைக்காது அப்பயே கொண்டு போயிட்டா அவளுக்கு. அப்பத்துல இருந்து அப்ப இங்கே தான் நிக்கல. ஆமா இப்ப ரொம்ப முக்கியம், போங்கம்மா போங்க, போய் வீட்டுல சோறு கறி ஆக்கணும்னா போய் ஆக்கி பிள்ளை குட்டிகளுக்கு சோத்தை கொடுங்க போங்க. ஒருத்தர் ஒரே இடத்துல உட்கார்ந்துடக்கூடாது, நின்றக்கூடாது. ஏன் நிக்கியே எதுக்கு நிக்கியேன்னு என்னமோ இவ்வளோ விட்டி அடங்கணங்க கேட்டுக்கிட்டே இருப்பாளுவம்மா. வா மீனா போவோம், நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இவ்வளோ நம்ம கிட்ட மினுக்கு வாழுவேன். கத்தரிக்காய் முத்துனா என்ன கடத்தருவுக்கு வராமலா போகுது? சரி வா நம்ம போவோம்.
எக்க ரெண்டு பேரும் அழாதீங்க எக்க, வாங்க வீட்டுக்கு போவோம். பாருங்க அவ்வளோ நேரம் என்ன என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாவ. இனிமேல் நாலு பேர் நாலு விதமாக பேச ஆரம்பிச்சிருவாவ பாருங்க. எந்திரிங்க, சொன்னா கேளுங்க.
ஆமா என்ன இவ்வளோ போய் எங்க ஊருக்குள்ள என்ன சொல்லுவாளுவாளோ, அக்கம் பக்கம் போயிட்டு லட்சுமி மாவா ஓடி போயிட்டாலாம் அப்படிம்பா, சரசு மாவன் எவ்வளோ இழுத்துட்டு வந்துட்டானான்னு ஆளுக்கு ஒரு பக்கமா கண்ணு காது மூக்கு வச்சு பேச போறாவ. இவ்வளோ உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா. சொன்னா கேட்காளுவளா? எந்திரிங்கன்னா ஐயே அப்படி எல்லாமா பேசுவாவே?
எல்லாம் பேசுவாவ. நீங்கள் இப்படி அழுதுகிட்டு இங்கனே உட்கார்ந்துருந்தா என்ன என்னென்ன பேச போறாவளோ தெரில. தண்டை பண்ணினா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டவ, அதான் லட்சுமி அக்கா தெருவு தெருவுக்கு வந்துட்டவன் கூட சொல்லுவாவ. நீங்கள் இப்போ வர போறீங்களா இல்லையா? நீங்கள் என்ன சின்ன குழந்தையா? எங்கள் மைனியை தூக்கி இப்படி இடுப்புல தூக்கி வைக்க மாதிரி உங்களை தூக்கி வச்சு கொண்டா போக முடியும்? எந்திரிச்சு வாங்க போவோம். என்ன மைனியா, நான் சொல்றது சரிதானே?
அடியே பியாதி எடுப்பா, என்ன இறக்கி கீழே விடலாம். சின்ன பிள்ளை கணங்கா தூக்கி இடுப்புல வச்சிருக்கா பாரு, என்னைய கேவலப்படுத்தி இதுக்குன்னே.
ஆ சரி மைனியா, சரி மைனியா, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
எல்லா லட்சுமி சரசு இப்ப எந்திரிச்சு வீட்டுக்கு வர போறீங்களா இல்லையா? இல்ல இங்கனே தான் இருக்கியன்னா நீங்க இருங்க, நான் எதுவும் ஒண்ணுமே புத்திமை சொல்லிய மாதிரி இல்ல, நான் போறேன் வீட்டுக்கு. இல்லக்கா நானும் தான் வீட்டுக்கு வாரேன். வீட்டுக்கு வந்து துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க அக்கா வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்க்கா. ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டுக்கிட்டு அப்படியே எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாலு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வாரேன். அப்பதான் இவருக்கு தெரியும் என் அருமை என்னன்னு. நான் எங்க அக்கா வீட்டுக்கு தான் போயிருக்கேன்னு இவருக்கு சொல்லப்படாது. போனுக்குன்னு எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு பிள்ளையெல்லாம் கூட்டுக்கிட்டு எங்கேயோ போயிட்டான்ற மாதிரி சொல்லிருங்க. நாங்களே போயிட்டு எங்க அக்கா வீட்டுல இருந்துட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சுனாலும் நாங்க அப்புறம் வாரோம்.
லட்சி என்ன சொல்றீங்க? உங்க அக்கா வீட்டுக்கு போறீங்களா? அதான் ஒரு வாரம். எங்களுக்கெல்லாம் வீட்டில் இங்கே இருக்க முடியாத, வெறுப்படிக்குமே. ஊருக்குள்ள வெறிச்சோடி வேற நீங்க இல்லைன்னா எங்களுக்கு.
அட ஆமா, நாங்களே உங்களை நம்பிதான் இந்த ஊருக்குள்ள கிடக்கோம். இல்லாட்டின்னா இந்த ஊரே வெறுத்து போயிடும். இல்ல சும்மா இருங்களா, நீங்க வேற சுவாதிக்காதீங்க. நானும் இவரோட நாத்தனார் வீடு ஒண்ணு இருக்கு, அங்க சொந்தக்காரன் வீட்டுக்கு போயிட போறேன். சொல்லாதீங்க இவர்கிட்ட நான் எங்க இருக்கேன்னு என்னெல்லாம் சொல்லாதீங்கன்னு நானும் பிள்ளைகளை கூட்டிட்டு அங்க போயிடலான்னு இருக்கேன்க்கா. நானும் ஒரு நாலு நாள் அங்க இருந்துட்டு வாரேன். இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. இந்த மனுஷன் இப்படிதான் குடிச்சிட்டு டப்பாரு. நம்மளும் எங்க இருக்கோம் என்னன்னு தெரியாம நம்ம இருந்தாதான் சரிப்பட்டு வரும்க்கா. நானும் அப்ப போயிட்டு வரேன்க்கா. வாங்க துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புவோம். இவர் இப்படியே கிடக்கட்டும். என்ன நாலு முடியும் கிளம்புது? யார் அந்த நாத்தனாரு புதுசா இருக்க? நான் கூட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒண்ணு இங்க வந்து செட்டில் ஆயிருக்கவனு, மறுபடியும் வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு போல இருக்கு. இந்த பிள்ளை மட்டும் இருக்குங்க. அது பிள்ளை ஒரு பொண்ணு வீட்டில் வச்சுக்கிட்டு அது ரெண்டு பேரும் தான் இருக்காவ. நானும் பிள்ளைகளை கூட்டிட்டு அங்கே போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வாரேன். இவர் நல்லா எல்லா இடமும் தேடி அலையட்டும். அங்கே வந்தாலும் நான் இல்லைன்னு சொல்லிடுன்னு சொல்லி ஒளிஞ்சு கிடணும். அப்பதான் இவருக்கு அறிவு வரும். பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் எங்க போனாலும் என்ன ஆனாவன்னு தெரியாம இருந்தாதான் அடுத்து இவரு இருப்பாரு குடிக்காம. இல்லாட்டினா இப்படிதான் குடிச்சுக்கிட்டு திரிவாரு. ஐயே என்ன அவ்வளோ இப்படி ஊர் காலி பண்ணி போனா நாங்களாம் எங்க போறது? ஆமா சரசு, அதான் சரி. எந்திரி வா, துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு பிள்ளைகளை கூட்டுக்கிட்டு கிளம்புவோம். எப்படியும் இதுகளுக்கு போததுலயே சாயங்காலம் ஆயிடும். நம்ம அதுக்குள்ளேயே துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவோம். ஏலா லட்சுமி சரசு, கோயில் கூட வரபோது அடுத்து வரி போடுவாவ. ஒழுங்கா வீட்டுல இருங்க. வேணா ஒரு ரெண்டு நாள் உங்க அக்கா வீட்டுக்கு போவேன்னா சொல்லிட்டு போ. போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வா. இப்படி சொல்லாம கொள்ளாம போனா அவனும் என்ன ஆவானுவ கெதின்னு நீங்க யோசிக்க முடியல. எப்படியும் போயிட்டு போட்டுக்கோ, சொல்லாம கொள்ளாம தான் போறேன். அதான் சரி. நான் வாரைக்கு இந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டுக்கிட்டு நான் இனிமே பசி ஏறினாதான் இப்ப ஏறினாதான் கரெக்டா இருக்கும். நான் போயிட்டு வரேங்க. இந்த பிள்ளையில நிம்மதியா இவரு உட்கார்ந்து இந்த வீட்டுல லீவு நல்லா இருந்து நிம்மதியா சாப்பிட முடியாரா? பொங்குன சோறு கறி எல்லாம் அந்த ஆளா கிடக்கு. நேத்து வச்ச கறி மீன் கறியை தான் இன்னைக்கு சூடு பண்ணி போட்டேன். சரி சாப்பிடுவாவ பிள்ளைகளு மீன் கறி. நானு இன்னும் பிள்ளைகளும் சோறு தின்னு இருக்காது. நிம்மதி இல்லாம இப்படிதானே தெரியும். ஆமாக்கா வாங்க போவோம். லட்சுமி சரசு நில்லு, சொன்னா கேளு. கோயிலுக்கு இனிமே வரி கூட கோயில் கூட வரும். இவ்வளவு என்ன இப்படி ஓடியாளுவே? எல்லாம் என்ன நீங்களும் எங்கேயும் ஊர் காலி பண்ணி போறீங்களா?
நான் அப்படியே வரணும்னா உங்க வீட்டுக்கு தான் வரணும் மைனியோ. வரட்டுமா?
நீ வராண்டாமா, நீ உன் வீட்லயே இரு, நான் போறேன்.
பாரு குட்டக்காலு மைனியை எப்படி ஓடுது. கத்திரிக்காய்க்கு கை காலு முளைச்சுக்கணுங்க.
பாத்தியா பெரிய பொண்ணு, நமக்கு தான் போக இடம் இல்ல. நம்மளை கூப்பிட்டு நாலு நாள் சோறு போட எவ்வளவு இல்லையே. எவ சோனி, அம்மையை போய் பார்த்துட்டு வருவோமாவ. அம்மையை வேற இன்னும் காணோம், கஷ்டமா இருக்கு அம்மையை நினைச்சா.
வேண்டாம்ப சந்தியா, அம்மா இருக்க நிலைமையில இப்ப அவளை தேடி நம்ம அலைஞ்சோன்னா நம்மளே அம்மா சேர்த்து சத்தம் போடுவா. நீங்கள் எதுக்கு இப்ப தெரு தெருவா சுத்திக்கிட்டு திரியிறிய? உங்க அப்பன் தான் கேவலப்படுத்தியானா நீங்களும் தெருவெளியே சுத்திக்கிட்டு கேவலப்படுத்துறீங்களாக்கோன்னு. அதனால நம்ம இங்கே இருப்போம். அதான் அம்மா கூட எப்படியும் சரசு சித்தி பெரிய பொண்ணத்தை பத்திராளி பெரியம்மா எல்லாரும் இருக்காவல்ல, அவைய பாத்துக்கிடுவாவ, கூட்டிட்டு வந்துருவாவ வீட்டுக்கு எப்படியும். ஆமா அதுவும் சரிதான். சரி எப்படியும் வந்துருவாவ. சே, எவ்வளவு ஆசை ஆசையா கூட்டஞ்சோறு செஞ்சு சாப்பிட்டு விளையாடலாம் சின்ன பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு நினைச்சோம். கடைசியில இப்படி ஆகி போச்சே.
ஆமாம் பத்தியாப்பா பூமாரி, எனக்கு வேற பசிக்குது. நல்லா கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்டு இருந்திருக்கலாம் இவ்வளோ நேரத்துக்கு.
இந்த மாதிரி குடிகார அப்பன் பிள்ளைகளுக்கு பிள்ளையா பிறந்தா இப்படிதான் முழிச்சுக்கிட்டு இருக்கணும். சோறு தண்ணி இல்லாம திங்கமா மனசு கஷ்டமா இப்படி ஆளாளுக்கு முளையில குத்தச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க வேண்டியதுதான். வேற எங்க குடும்பத்துல நிம்மதி இருக்கும்? ஆமா பத்தியா ஜோனி, இது எங்களுக்கெல்லாம் கேவலமாவே இருக்காத. இப்படி குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்தா யாரும் பார்த்து நம்மள சிரிப்பாவல, நம்மளை வந்து என்ன நினைப்பாவ? நம்ம பிள்ளைகளோட மூஞ்செல்லாம் பார்க்கும்போது இது எப்படி குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறது தானே ஞாபகம் வரும் அப்படிலாம் நினைக்க முடியாவளோ? அப்படி நினப்பெல்லாம் இருந்தா என்னத்துக்கு குடிக்க போறாவ? அப்படிலாம் ஒரு எண்ணமும் கிடையாது, நல்லா இருக்கணுன்ற எண்ணம். அதனாலதான் இப்படி குடிச்சிட்டு விழுந்துட்டு கிடக்குதுவ. லட்சுமி அக்கா, என்ன சரசு, பூ மாதிரி உங்க பிள்ளைகளோட தான்க்கா இருந்தா. அவளை அங்க இருந்தானா கொஞ்சம் வர சொல்லுங்கக்கா, நான் வீட்டுல போய் துணிமணி எல்லாம் எடுத்து வைக்க. இந்த சதீசு பிள்ளையார் கரைக்க போயிருக்கான், அவனும் அப்புறம் கூட போன பண்ணி வந்துறியான்னு அவன் அங்க வந்துருவான். நாங்கள் முத ப துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்க போறோம். ஆ சரி சரசு. சரிக்கா நான் வாரேன். என்ன? ஆமா நானும் எங்க அக்கா வீட்டுக்கு நான் இப்போ ரெண்டு மணி பஸ்ஸை பிடிச்சி அந்த கிளம்பிட வேண்டியதுதான். ஆ சரிக்கா. இந்த அம்மா வந்துட்டான்னு நினைக்கேன், வெளியே சத்தம் கேக்கு. எம்மா வந்துட்டியா? ஆமா எல்லாம் எந்திங்க, துணிமணி எல்லாம் எடுத்து பறக்கி ப பையில எடுத்து வைங்க, வாங்க பெரியம்மா வீட்டுக்கு போவோம். எம்மா பூமாரி வீட்டுக்கு போமா, உங்க அம்மா உன்னைய தேடுனா, சீக்கிரம் போ. ஆ சரி பெரியம்மா. எல்லாம் நீங்கள் வேணா வாங்க, உங்களுக்கு என்னென்ன துணிமணி வேணுமோ நாலு அஞ்சு நாளைக்குள்ள துணிமணி எல்லாம் எடுத்து வைங்க, போவோம். சீக்கிரம் ரெண்டு மணி பஸ்ஸுக்கு பெரியம்மா வீட்டுக்கு போகணும். எப்ப எம்மா என்ன சொல்றா? எல்லாம் சீக்கிரம் வாங்க, துணிமணி எல்லாம் எடுத்து வைக்கணும். எப்ப சின்ன பொண்ணு, நான் வீட்டுக்கு போயிட்டாரு என்ன, எங்க அம்மா தேடுறாவளாம்.
ஆ சரி, நானும் வீட்டுக்கு போக வேண்டியது தான்.
எப்ப சந்தியா வீட்டுக்கு போயிட்டாரு என்ன, நீங்களும் பெரியம்மா வீட்டுக்கு கிளம்புறிய போல இருக்க. பெரியம்மா துணிமணி எல்லாம் எடுத்து வைக்க சொல்றாங்க. ஆமாப்பா, அதான் எங்களுக்கே ஒன்றும் புரியல, என்ன ஏதுன்னு இனிமே தான் போய் கேட்கணும் எங்க அம்மா கிட்ட. சரி நீ வீட்டுக்கு போ, உங்க அம்மா தேடுறாங்களா, நான் அப்புறம் என்ன ஏதுன்னு போன் அடிக்கேன். ஆ சரி
சரி சந்தியா, நானும் போயிட்டு வரேன்.
ஆ சோனி பாய்.
சோனி பாய்.
ஆ எப்ப நீ அப்ப காலேஜுக்கு வர முடியும் நாளைக்கு? இப்போ எனக்கு என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியல, எங்க அம்மா கிட்ட கேட்டாதான் தெரியும். எதுக்கு எங்க பெரியம்மா வீட்டுக்கு இப்ப போனங்கன்னு தெரியல. நான் அப்புறம் பார்த்துட்டு சொல்றேன் என்ன பூமாரி? ஆ சரி வே, சரி அப்ப நான் வாரேன். ஆ சரி.
எப்ப சந்தியா வா, அம்மட்ட போய் என்னன்னு கேப்போம்.
ஆமா பே வா ஜோனி, போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
நம்ம இந்த மனுஷங்கிட்ட காலம் பூரா இப்படிதான் கடந்து சீரழியணும்னு நம்ம தலையில எழுதியிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம இப்படிதான் கடந்து சீரழியணும், வேற என்ன பண்றது? எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு போக வேண்டியதுதான், வேற என்னத்தை செய்ய? ஏம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? என்னம்மா இது? இப்ப எங்க சூட்கேஸ்ல நீ துணிமணி எல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்க? பெரியம்மா வீட்டுக்கா? ஆமாளா வாங்க, உங்களுக்கு என்னென்ன துணி வேணுமோ எடுத்து வைங்க. எப்ப கொம்மி நில்லுவே. என்ன நீங்கள் வரலையா? அப்ப நீங்க உங்க அப்பட்ட தான் இருப்பேன்னா நீங்கள் இருங்க. ரெண்டு நாள் நான் மட்டும் போறேன். எங்க அக்கா வீட்டுல போய் நான் நாலு நாள் இருந்துட்டு வரேன். உங்க அப்பங்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க நான் எங்க அக்கா வீட்டுக்கு தான் போயிருக்கேன்னு. எங்கேயோ போயிட்டா தெரியாதுன்னு சொல்லிருங்க. எம்மா அப்ப நம்ம இப்ப அப்பாக்கு தெரியாமையே போறோம்? ஆமா, அவரு நம்ம எந்த அளவையும் போயிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்மளை பத்தி அக்கறை இல்லாத மனுஷனுக்கு நம்ம இருந்தா என்ன செத்தா என்ன, என்னனையும் போயிட்டா எந்த அளவையும் போய் செத்துட்டான்னு இருக்கட்டும்.
ஏம்மா ஏன்ப இப்படியெல்லாம் பேசுறா?
வேற என்னலா, இந்த மனுஷனை நான் கட்டின நாள்ல இருந்து இப்படிதான் கிடந்து நான் சீரழியே. இவரு இல்லாம இருக்கும்போது கூட உங்களோட வச்சு நான் வளர்த்து எடுத்துட்டேன். இவரு வந்தப்புறமா கடந்து இவர்கிட்ட நான் மல்லு கட்டி மல்லு கட்டியே எனக்கு என் ஜீவன் வேறும் போல இருக்கு. இனிமேலும் கடந்து இவர்கிட்ட கடந்து சீரழியே என்னாலே இயலாது. ஒண்ணு இவர் இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். நான் ஒரு நாலு நாளைக்கு எங்க அக்கா வீட்டுக்காவது நான் போயிட்டு வந்து என்ன பண்ணலாம்னு பாக்கேன். நீங்கள் வாரதா இருந்தா துணிமணி எடுத்து வைங்க பெட்டியில, சேர்ந்து போவோம். நீங்கள் உங்க அப்பங்கிட்ட தான் இருப்பேன்னா நீங்கள் இருங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன். எம்மா நம்ம போயிட்டோம்னா அப்பாவுக்கு ரொம்ப தொக்காயி பெரும்ப. அவரு நல்லா சரக்கு வாங்கி குடிச்சிட்டு நல்லா வீட்டுல எந்த அலையே போயிட்டானே நிம்மதியா சரக்கு அடிச்சுட்டு கிடப்பாரு. நம்ம எதுக்கு நம்ம வீட்டை விட்டு போனோம்? அவரை வேணா நீ வெளியே அடிச்சு பத்து.
ஏவ சோனி சும்மா இருவ.
இப்ப நம்ம எதுக்கு போய் ஓடி ஒளியணுங்க? அவர் குடிச்சிட்டு தப்பு பண்றாருன்னா அவரை தானே நம்ம அடிச்சு வெளியே பத்தணும். நம்ம எதுக்கு நம்ம இருந்து வீட்டை விட்டு போனோங்க?
அதெல்லாம் அப்பா போத தெரிஞ்சதும் சரியாயிருவாவ. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
எல்லா துணிமணியெல்லாம் எடுத்து வைங்க, புக்கு நோட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறதா இருந்தா வைங்க. அந்தாலே பெரியம்மா வீட்டுல இருந்து காலேஜுக்கு வேணா நாலு நாள் போறதா இருந்தா புக்கு நோட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிடுங்க சொல்லிட்டேன். சீக்கிரம் துணிமணியை எடுத்து வச்சு இல்லைனா ரெண்டு மணி பஸ்ஸை பிடிக்க முடியும். வேற நம்ம அங்க பஸ் ஸ்டாண்ட்ல தான் காத்து கிடக்கணும், பாத்துக்கிடுங்க. எம்மோ கண்டிப்பா போகணுமாவே. இங்க பாருங்களா, நீங்களும் வர விருப்பம் இல்லைன்னு உங்க அப்பங்கிட்ட இருங்கன்னு சொல்லிட்டேன். என்ன இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தியல்வன்னா நான் பாட்டுக்கு பெட்டி சட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் கிளம்பி போயிருவேன். நீங்களும் இருப்பியனா இருங்கன்னு.
எம்மா நாங்களும் வாரோம், இரு நான் என் துணியெல்லாம் எடுத்து வைக்கேன். அப்படியே காலேஜுக்கு போகிறதுக்கு பேக்லாம் எடுத்துடுறேம்மா நான்.
ஆ சீக்கிரம் எடுத்து வை. இவ மட்டும் அவ அப்பங்கிட்ட இருப்பான்னா இவ சோனி இருந்துட்டு போட்டோம். ஆ நல்லா இருப்பா வந்த ஆளுகிட்ட. அவரை அடிச்சு வெளியே பத்துனா அவருக்கு பயந்து இவ வீட்டை விட்டு போனாங்க கிறுக்கி. இரு நானும் துணியெல்லாம் எடுத்து வைக்கேன், பேக்கெல்லாம் எடுத்துட்டு வரேன், போய் தொலைவோம்.
சோனி சொல்லியதும் சரிதானோ? அவரை பத்தி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டில் இருக்க வேண்டியது தானே. நம்ம என்னத்துக்கு கிளாச்சிக்கிட்டு நம்ம அக்கா வீட்டுக்கு போனோம்? பண்ணிய தப்பு பூரா அந்த மனுஷன். நம்ம என்னத்துக்கு நம்ம கோச்சிக்கிட்டு போனோங்க? இல்லை இல்லை, இவரை விரட்டி விட்டாலும் நம்மளை வேற கையை காலில் உளுந்து மன்னிப்பு கேட்டு நம்ம என்னமோ கொடுமைக்காரி கணங்காவும் இவரு நல்லவர் கணங்காவும் காலில் உளுந்துக்கிட்டு நம்மளை சீண்டிக்கிட்டே இருப்பாரு. இது சரிப்பட்டு வராது. நம்ம ஒரு நாலு நாள் இவர் கண் காணாம இருந்தாதான் இவருக்கு எங்கே போனாலும் எந்தால போனாலும் பிள்ளைய விட்டுட்டு இவர் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சாதான் கொஞ்சம் நமக்கு பயம் இருக்கும். அதான் சரி, நம்ம கிளம்பி போயிடணும். அக்கா கிட்ட போன பண்ணி எங்கன்னு இவர் கேட்டாருன்னா சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு அங்கே அவ அக்கம் பக்கம்னாலும் யார் எங்கனாலும் வீடை பார்த்து தா நாங்களும் இருக்கேன்னு சொல்லணும் ஒரு நாலு நாளைக்கு. அப்பதான் இவர் சரிப்பட்டு வருவார். இல்லைன்னா இவ அக்காவும் ஊருக்குள்ள வந்துட்டான்னு நல்லா இவர் திமிருத்தனம் காட்டிக்கிட்டு திரியாரு. போக வேண்டியதானே, அவ அக்கா வீட்டில் போய் குடிச்சிட்டு கிடந்து மல்லாக்க கிடக்க வேண்டியது தானே. ஏன் இப்படி கிடந்து கேவலப்படுத்தணும் நம்மளங்க? போவோம், இவரும் என்னதான் பண்ணியாருன்னு நம்மளும் பார்ப்போம்.